ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த எள்ளையும் போட்டு நல்லா பொரிஞ்சு வருங்க. நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்கணுங்க. வறுத்துட்டு நம்ம பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கோம் பாருங்கள் இந்த வாழைத்தண்டு, அந்த வாழைத்தண்டை போட்டு அது நல்லா கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிடணுங்க. வதக்கிடணும் நல்லா. அது கொஞ்சம் தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு போடணும். அதுலேயே தண்ணீர் இருக்கும், அதனால நல்லா வெந்துடும். அது பச்சையாகவே கூட சாப்பிடலாம். அதனால் அது வந்து கேரட் மாதிரி கொஞ்சம் வெந்தாலே போதும். நல்லா வதக்கும் போதே அது நல்லா பாயில் ஆகிடும். இப்போ அது கூட கொஞ்சம் ஒரு புளி, ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கணும். பாருங்கள், தேங்காய் துருவின தேங்காய் அதையும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணுங்க.